ஃப்ரெண்ட்ஸ், பனம் பழம் வந்து கிடச்சிது. பனம் பனம்பழத்தை வச்சு இன்றைக்கி உளுந்து புட்டும் அதுக்கப்புறம் அதே பனம்பழத்தில் உளுந்து இனிப்பு போண்டா தான் பண்ணியிருக்கிறேங்க. பனை மரத்துன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் மேலேருந்து பார்த்தா நுனி வரைக்கும் அந்த வேர் வரைக்குமே நம்மளுக்கு நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. எல்லா விதமான சத்துக்கள் இருக்குது. அதாவது பப்பாளியில் மாம்பழத்தில் இருக்கக்கூடிய சத்துக்களை விட இன்றைக்கி கால்சியம் சத்து, விட்டமின் ஏ, விட்டமின் சி இதில் ஜாஸ்தி இருக்குதுங்க. இப்போ நான் அந்த பனம்பழத்தில் மேலே இருக்கிற அந்த கருப்பு தோலை மட்டும் எடுத்துகிட்டு இப்போ சென்டர் போர்ஷனை வந்து கேரட் துருவியில் நல்லா அந்த துருவி பல்ப்பை மட்டும் எடுத்துக்கிறேங்க. இப்போ உளுந்தை வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஏற்கனவே ஊற வச்சு வச்சுருக்கேன். இது வந்து பதநீரை விட்டுட்டோம்னா நம்மளுக்கு நொங்காகும். அந்த நொங்கை விட்டுட்டோம்னா அப்படியே நம்மளுக்கு பனம்பழம் ஆயிருங்க. இந்த பனம்பழத்தையும் நம்ம எடுக்காமல் விட்டால் தான் நம்மளுக்கு அந்த பனங்கிழங்கு வந்து வரும் நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், அந்த பல்ப்பை மட்டும் நல்லா வடித்து எடுத்துக்கிறேன். ஏன்னா அதில் வந்து நாரெல்லாம் இருக்கும். நம்ம அந்த போண்டா போடுறப்பையோ நம்மளுக்கு அது ஒரு மாதிரி க க இது அன்ஈஸியாக இருக்கும். இப்போ அதனால் நல்லா நம்ம அந்த நல்லா சீவில் போட்டு வடித்து எடுத்துட்டோம்னா அந்த நார் எல்லாமே அப்படியே நின்றுக்கும். அந்த பல்ப்பை மட்டும் எடுத்துக்கலாம். நான் அந்த உளுந்து வந்து நல்லா ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ வந்து கிரைண்டரில் தான் போட்டு ஆட்ட போகிறேன். தண்ணியே விடக்கூடாதுங்க. அதுக்கு பதில் இந்த பல்ப்பை போட்டு தான் நான் ஆட்ட போகிறேன். இதுக்கு வந்து இங்கே இந்த சைடு இருக்கிறவங்களாம் பனங்கருப்பட்டி, அதாவது பனங்க பனைமரத்தில் இருந்து கிடைக்கக்கூடிய கருப்பட்டி வச்சு தான் செய்கிறாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருக்குங்க. கலரை பார்த்து எதுவுமே நம்ம சாப்பிடக்கூடாது. இது அவ்வளோ ஒரு ஹெல்த்தியானது. கலர் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். ஆனால் கலரை பார்த்து நம்ம எதுவுமே சாப்பிட்டா நம்மளுக்கு அது சத்தே கிடையாதுங்க. இது வந்து இப்போ உளுந்தை வந்து நான் கிரைண்டரில் போட்டேங்க. இப்போ அந்த பல்ப்பை அப்படியே போடக்கூடாதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக இது முக்கால் பங்கு ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். இதில் வந்து நிறைய பேர் அந்த கோதுமை இல்லைன்னா மைதா அரிசி மாவெல்லாம் சேர்த்து பண்ணுறாங்க. ஆனால் அதை விட உளுந்தில் தான் நம்மளுக்கு சத்து ஜாஸ்தி. பனம்பழத்துலேயும் ரொம்ப அதிகமான சத்துக்கள் இருக்குதுங்க. இப்போ இது வந்து பெரியவங்க சின்னவங்கன்னு எல்லாருமே சாப்பிட்லாங்க. இது வந்து மலச்சிக்கலை வந்து மெயினாக நீக்கக்கூடியது தான். டைஜஷனுக்கு ரொம்ப நல்லதுங்க. இப்படி வந்து நம்ம ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் நான் பல்ப்பை போட்டு அதை நல்லா ஆட்டி எடுத்துக்கிறேங்க. இப்போ ஏற்கனவே நான் வந்து ஆயில் காஞ் காஞ்சிட்டு இருக்குது போண்டா போடுறதுக்காக. அதுக்கப்புறம் இட்லி வேக வைக்கிறதுக்காக இட்லி சட்டியும் வச்சுட்டேங்க. இப்போ இதை நல்லா ஆட்டி எடுத்துக்கலாம். இதெல்லாம் காசே கொடுத்தாலும் நம்மளுக்கு வெளியே வந்து இந்த பொருளெல்லாம் கிடைக்காது. அவ்வளோ ஒரு சத்தான ஒரு பொருள் இது. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக நான் போட்டு ஆட்டி எடுத்துக்கிறேங்க. இது வந்து சேவான்னு சொல்லுவோம், சேவாக்கான்னு சொல்லுவோம் நம்ம. அந்த எயிட்டிஸ் நைன்டிஸில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பனம்பழத்தை பற்றி அருமை தெரியும். அப்போ எல்லாம் சின்ன சின்ன கடையில் கூட இதெல்லாம் விற்பாங்க, வாங்கி சாப்பிடுவோம். இப்போ நான் சர்க்கரையை ஆட் பண்ணிக்கிறேங்க. இப்போ இதை வந்து ரொம்ப நேரம் ஊற வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆட்டின உடனே அப்படியே போட வேண்டியதான். இப்போ சர்க்கரையை கலந்து இந்த சைடு இருக்கிறவங்க அந்த பனங்கருப்பட்டி போட்டு செஞ்சு கொடுத்தாங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட் அருமையாக இருந்ததுங்க. கொஞ்சம் கலர் வந்து நம்மளுக்கு எப்பயும் இந்த போண்டா வந்து சும்மாவே நம்ம நார்மலாக உளுந்து போண்டா போட்டால் கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். இது வந்து நம்மளுக்கு அந்த பனம்பழம் சேரனால கொஞ்சம் பிளாக்காக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட்டை தான் நம்ம பார்த்து சாப்பிட்ணுங்க. அவ்வளோ வித நன்மை இருக்குது இதில். இப்போ இது மாதிரி நல்லா சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணுங்க. இல்லைன்னா கலர் கொஞ்சம் ரொம்ப பிளாக் ஆயிரும். இப்போ அது வேகட்டுங்க. அதுக்குள்ளே நான் இட்லி அந்த சைடு இட்லி பாத்திரமும் வச்சுட்டேன்.
இப்போ இதுலேயே நான் கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு சர்க்கரை இதே போதுங்க, இதுக்கு மேலே நான் போடலை. அப்படியே நம்ம இட்லி தட்டில் ஊற்றிக்க வேண்டியதே. இப்போ பாருங்கள், இனிப்பு போண்டா ஆயிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்பவுமே அருமையாக இருக்குது. இந்த பல்ப் நீங்கள் கிடச்சி இந்த பனம்பழம் கிடச்சா இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு டிஷ் இது. இந்த சைடு வந்து கொஞ்சம் பனம்பழம்லாம் கிடைக்கிது, அதனால் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேன். இப்போ தேங்காய் பூ வந்து நிறைய போட்டுக்கலாங்க. இந்த மாதிரி போட்டு குழந்தைங்களுக்கு, அதாவது பெண் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி உளுந்து இது சேர்த்து கொடுத்து பாருங்கள். அவ்வளோ ஒரு இடுப்பெலும்புக்கோ இல்லை நம்ம எலும்புக்கோ குழந்தைங்களுக்கெல்லாம் அவ்வளோ ஒரு நல்லதுங்க. இப்போ இதை நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இட்லி தட்டில் விட்டுக்கிறேங்க. இப்போ இதில் மேலே வந்து நாட்டு சக்கரை நான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பனங்கருப்பட்டி கிடச்சா நீங்கள் அந்த பனங்கருப்பட்டி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்திங்கன்னா அருமையான பனம்பழ புட்டு ரெடி. அதுக்கப்புறம் இனிப்பு போண்டாவும் ரெடி. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டிடுங்க. இது வந்து பார்க்குறதுக்கு ம பா பார்க்குறதுக்கு தான் இப்படி இருக்குங்க. ஆனால் சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். எதையுமே நம்ம வந்து பார்த்து சாப்பிடக்கூடாதுங்க. ஆனால் இந்த இதுக்கு வந்து அவ்வளோ ஒரு மதிப்பு இருக்குது. டேஸ்ட்டு ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. அருமையான பனம்பழத்தில் ரெண்டு ஸ்வீட் பண்ணியிருக்கிறேங்க. ரொம்ப ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு. கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கிடச்சா நீங்கள் செஞ்சு பாருங்கள். எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.